உங்களுக்கு நான் என்பதா குறை வச்சேன் சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா வாங்குறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடம் ஆயிருந்தா ஏன் இருபத்தஞ்சு ஒரு சர்வீஸில் இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்லை மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூணு மூணை வீட்டுக்காரர் முன்னாடி சேலை தின்னு இருக்கீங்க சரி அதுக்காக ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடி போய் தின்னு இருக்கீங்களே உங்களுக்கு வெக்கமா இல்லை இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கண்ணா இங்கே ஒரு கழுத்தை குத்து வச்சு உட்கார்ந்துட்டு கிண்டது முதல்ல நான் கேக்குறது பழி சொல்லுங்கண்ணே என்றா இங்க வாங்கண்ணே அட என்றா அட வாங்க அட எந்தக்கன கூப்டே அண்ணே ஒரு சின்ன சந்தேகம் அட என்றா அழிச்சு வாயா தண்ணி எப்பண்ணா உண்டாகுது அது மாரத்துல இருந்து உண்டாகுது மாரத்துல இருந்து எங்க வருது மலை மேல வருது மலையில இருந்து எங்க வருது பள்ளத்துக்கு வருது பள்ளத்துல இருந்து எங்க போகுது ஆத்துக்கு போகுது ஆத்துல இருந்து எங்க போகுது கடலுக்கு போகுது கடலுக்கு போகுதுல இத குடிங்க இன்னைக்கு இதுல இதே தண்ணியே கடலுக்கு போகுது அது என்ன உப்பு கரக்கி அகத்தி முனிவர் தீத்து குடுத்து மாதிரி குடுத்து அலம்பாணி பண்ற

கூட வரும்போது நல்லா தண்டம் வந்த எனக்கு கை கால் வரல அந்த சேலை கிடைக்கும் இந்த ஆஸ்பத்திரி இடம் கிடைக்குதான்னு பாரு போச்சு

அழு கெடுத்தமா துவச்சது குடுத்தாமான்னு உன் வேலையை மட்டும் பாத்துட்டு போ அத விட்டுட்டு மொத்த விஷயத்துல தலையிட்டேன் அப்புறம் நடக்கறதே வேற வேட்டி நாலு சரட்டு ரெண்டு தவசி துண்டு ரெண்டு அண்டடா இருங்கடா நான் போட்டு கேட்டா ஆ ஆ இந்த வந்த கணக்கெல்லாம் சரி பாரு சரிப்பாரு எத்த கணக்கு ஒண்ணு தப்பி போய் தனியா புலம்பிட்டு இருக்கு அத கணக்குல இருந்து விட்டுரு என்றா சொல்ற ஆறு சிறகு ரெண்டு கடுகு போல கண்ணு ரெண்டு ஈயடா இழிச்ச வாயான்னு நீக்கெல்லாம் கதை சொல்லுவேன் இப்ப வாயுலாத்தி போயிருக்கு என்றா பெரிய பேத்தெல்லாம் பேசிக்கிட்டு

உட <laughs> காட்டு <laughs> <laughs>

வாழைக்காய் இது என்ன மாம்பழம் மாங்காய் இது தன்னை கேட்டேன் இதுக்கு போட்டு இதுக்கு போய் அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு மேல பொறாமட நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்துலயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே இப்படி வாய்யோ எவ்வளவு வலி சொல்ல மாட்டேங்கிறாங்களே இனிமே ஏதாவது எடக்கு குடுக்கா பேசி ஜனங்களோட வந்த மோகனை சுடு போட்டிய வச்சு தோற வெள்ளையாக்கிருவா யாரே தெய்வானையா என்னமணி இவ்வளவு ஊကြီး ஓடியாற நீ தங்கிச்சி போட்டு ஊர்ல நவர நான் நான்

இங்க கூப்பர் போறது என்ன பண்ற அவர் தடி குந்தல் தங்க நான் மாட்டிக்கிட்டேன் அண்ணே உட்காருங்க அண்ணே அண்ணே புள்ளு தடிக்கி விட்டு பைல் வாள எல்லாம் சொன்னாங்களே அந்த காரணத்தை கண்டுபிடிச்சிட்டேன் என்றா இது என்னனே புள்ளு இப்ப இப்பவும் புள்ளுதான் ம் ஆஃப் இப்ப நீ ஏ சொல்ற கோட்ரு இப்ப பாருங்கடா இது மறுபடியும் புள்ளுனே இது மறுபடியும் ஆப்னே இது மறுபடியும் கோட்ரனே இது என்னன்னு சொன்ன முழு புள்ள முழு புள்ளு இப்ப தமிழ்ல நான் என்னன்னு விவரமா சொல்லட்டுமா இது அர இப்போ காலையே காலையா இப்போ காலையா காலையா

என்ன படுத்துட்டு இருக்கீங்க சாமியும் சாஞ்சு போச்சு நான் ஊர் கவுண்டரியும் சாச்சிட்டானுங்க அந்த கவுண்டரி எப்ப நிமிர் வர யோசனை பண்ணிட்டு இருக்கா என்று கையில தேங்காய் பழ தட்டு ஏதாவது காதுகுத்துக்கு போறியா இல்ல நீங்க தொழில விட்டீங்கல்ல அதனால அந்த பதவியை நான் ஏத்துக்கலாம் நான் பாத்துக்கிட்டு இருந்தது மந்திரி பதவி அதை நான் விட்டுட்டு போறேன் அதுக்கு பதிலாக நீ ஏத்துக்க எனக்கு சூடு சோரணை இருக்குடா தான் இந்த ஊர் அயோக்கிய துணியை துவைக்க உனக்கு சுத்தமா அது இல்லையே ஆமா உன்ன நம்பி எவன்டா துணி போட்டா இவர் தான் இவரா ஓ இவரா ஆமா நீங்க முத முதல்ல பதவி ஏத்த உடனே இவர் அயல் நாட்டு அதிபர் முத செலவிய இவர்கிட்ட கொடுத்து இவரு சோதனை பண்றாரு இவனே ஒரு இத்து போனவன் இவன் போட்டிருந்தது ஒரு இத்து போன பனியன் இவங்கிட்ட சலவைக்கு எடுத்த நீயும் ஒரு இத்து போனவன்

அதாவது ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு